கடகராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதம் பங்குனி மாதம் 15ஆம் நாள், அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 சனிக்கிழமை. சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது ஒரு ராசியை சனி கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.5 நாளில் கடக்கிறது. இந்த சனி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2.5 வருஷம் மீன ராசியில் சனி சஞ்சரிக்க போகிறார் பங்குனி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து. இந்த மீன ராசியில் 2.5 வருஷம் சஞ்சரிக்கிறதுனால கடக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும், என்னென்ன parigarangal செய்யணும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், என்ன யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை வரவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாகவே சனி வந்து ஜாதகத்தில் எவ்வளோ முக்கியம்னா, சனி தான் கர்மக்காரகன். கர்மான்னா என்ன? செயல். நல்ல செயலோ கெட்ட செயலோ எல்லா செயலுக்கும் அதற்கான பலனை அளிப்பவர் சனி. அதை விட முக்கியமாக ஆயுள் காரகன். அதாவது சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது இல்லையா? அப்போ ஒருத்தர் வந்து உயிரோடு இருந்தால் தான் அவருக்கு பலனே. அப்போ சனி தான் ஒருத்தர் ஆயுள், அதாவது ஒருத்தர் எத்தனை வருஷம் உயிரோடு இருக்கணும், அவருடைய ஆயுள் என்ன, அற்ப ஆயுளா, மத்தியம ஆயுளா, தீர்க்க ஆயுளா, இது எல்லாமே சொல்கிறதுக்கு சனி தான் தீர்மானிக்கப்படுகிறது. சனியால் தான் தீர்மானிக்கப்படுகிறது. சனி தான் ஆயுள் கிரகம். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி தான் கடின உழைப்புக்கு காரகத்துவம். அதாவது கடுமையாக உழைப்பாளி வர்க்கத்துக்கு காரகத்துவம் பார்த்தீங்கன்னா சனி தான். இப்போ இந்த சனி பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு, உங்கள் ராசிக்கு 7க்கும் 8க்கும் உடையவர். 7ஆம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், சமூகம், வாடிக்கையாளர்களை சொல்லக்கூடிய இடம். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த 7ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் உடைய சனி 9ஆம் இடத்துக்கு போகிறார். கடந்த 2.5 வருஷமா அஷ்டம சனி, 7.5 நாட்டு சனி. 7.5 வருஷம் கெடுபலனை எப்படி மெது மெதுவாக செய்யுமோ அதை வேக வேகமாக செய்ய அந்த 2.5 வருஷத்துலேயே செஞ்சு தீர்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டம சனி. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹா தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு அங்கே அந்த மாதிரியான அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனி நிறைவடைகிறார். அதாவது இதுவே ஒரு பெரிய விஷயம். பாக்கியச்சனி வரப்போகிறார். பாக்கியச்சனி பாக்கியத்தை செய்கிறாரோ இல்லையோ, அஷ்டம சனி முடியுது, அவ்வளோதான். அதாவது கடன், கவலை, துக்கம், வியாதி, வழக்கு, சண்டை, அசிங்கம், அவமானம், வீட்டில் திருடு போகணும், கர்மம் செய்யணும், இந்த மாதிரியான கெடுபலனை கொடுத்த சனி, நம்பிக்கையின் பேரில் மோசடி செய்த சனி, யாரெல்லாம் நம்பணுமோ அவங்க எல்லாமே மோசம் செஞ்ச சனி. அதே போல் பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி தடை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, இருட்டில் குண்டூசி தேடின மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கி இருந்தோம் இந்த அஷ்டமச்சனி. தசாபுத்தி சரியில்லைன்னா பலன் அதிகமாக, கெடுபலன் அதிகமாகும். தசாபுத்தி நன்மையாக யோக தசை இருக்கும் பொழுது கெடுபலன் குறைவாகவும் நடந்திருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அந்த சனி விலகுகிறார், பாக்கிய சனி வருகிறார். 9ஆம் இடம் என்பது தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம். இந்த 9ஆம் இடத்திற்கு சனி 2.5 வருஷம் அங்கே தான் சஞ்சரிக்க போகிறார். அப்போ என்ன அர்த்தம்? 7ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிச்சா 7, 9 எப்பெல்லாம் சம்மந்தப்படுதோ திருமணம் கைகூடும், காதல் கைகூடும். அதே போல் காதல் திருமணம் உண்டாகும், திருமணம், குழந்தை பேர் எல்லாமே இருக்கும், 2வது குழந்தை பிறக்கும். இந்த மாதிரியான அனைத்து விதமான சுபகாரியங்களும் நடக்கும். அல்லது கணவன் அல்லது மனைவி வாழ்க்கை துணை வழியாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, நண்பர்கள் மூலமாக அனுகூலங்கள் ஆதாயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சமூகம், இந்த சமூகத்தில் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே போல் 7ஆம் இடம் கூட்டுத்தொழில், கூட்டுத்தொழிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான யோக பலனை சொல்லு. அஷ்டமாதிபதியும் அவர் தான், 8ஆம் இடத்துக்கு உடையவனும் அவர் தான். இந்த 8ஆம் இடத்த அதிபதி போய் 9ல இருக்கார் அப்படின்னா பொதுவாக 5, 9ல எந்த கிரகம் நன்மை தீமை செய்யாது. 9ஆம் இடம் திரிகோணஸ்தானம். அதனால பாக்கிய சனியாக செயல்படும் பொழுது தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை தேவை. மற்றபடி தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள், எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், அந்த மாதிரியான யோகத்தை செய்வோம். ஏன்னா 8ஆம் இடங்கிறது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தீமை. இப்போ 9ஆம் இடம்ங்கிறது திரிகோணம், அதாவது பாக்கியஸ்தானம். அப்போ இந்த எதிர்பாராத அப்படின்னு சொல்லக்கூடிய அதனுடைய அதிபதி 9ல இருக்கும் பொழுது, அதுவும் குருவுடைய வீட்டில் இருக்கும் பொழுது எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபம், அதாவது புயலுக்கு பின் அமைதிங்கிற மாதிரி ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். புயல் அடிச்சது இல்லை என்ன வரைக்கும், இப்போ வந்து அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் பாக்கிய சனி. இந்த பாக்கிய சனியை 9ல இருந்து கொண்டே 3 விதமான பார்வை பார்ப்பார். 3ஆம் இடத்தை, அதாவது சனி எங்கே இருக்காரோ அங்கேருந்து 3வது பார்வை, 7வது பார்வை, 10வது பார்வை, இந்த 3 பார்வை பார்ப்பார். அப்போ மீனராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்ப்பார். 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதரம், அபிலாஷைகள் பூர்த்தி. 11ஆம் இடங்கிறது நம்மளுடைய சித்தப்பா ஸ்தானம். இந்த 11ஆம் இடத்தை சனி பார்க்கிறார் அப்படின்னா மூத்த சகோதரரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நம்மளுடைய அபிலாஷைகள் பூர்த்தி ஆகிறதுல ஒரு சில தடை தாமதம் ஏற்பட்டு அப்புறம் நடக்கும், அதான் அதனுடைய அர்த்தம். அதே மாதிரி சித்தப்பா வகையிலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல் நெருங்கிய நட்பு வட்டாரங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பார்க்கறது நன்மை. தொழிலால் ஏற்படக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடும் இல்லையா? சனியே தொழில் கிரகம் தான். அப்போ தொழிலே லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனியுடைய 7வது பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கும். 3ஆம் இடங்கிறது என்ன?
இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். இந்த மூணாம் இடத்தை பார்க்குறாரு உங்கள் ராசிக்கு. மூணாம் இடத்தை சனி, அதாவது மூணாம் இடத்துல கேது இருக்காரு. அவர் சித்திரைக்கு அப்புறம் அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுவார். அப்போ மூன்றாம் இடத்துல சனியுடைய பார்வை ஏழாவது பார்வையாக முழு பார்வையாக இருக்கும். அப்போ மூணாம் இடத்தை சனி பார்க்கும்போது இளைய சகோதரியிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். நம்ம இந்த ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரி பத்திரப்பதிவுலாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரும் ஜாமீன் கையெழுத்து கேட்டால் போடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கையெழுத்து டாக்குமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பத்திரப்பதிவில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியாக டைப் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு அதெல்லாம் ஒரு முறைக்கு ஒரு ஒப்பந்தம் போடும் பொழுதும் இந்த ஒப்பந்தத்தை சரியாக படித்து பாருங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த ஒப்பந்தத்தை முழுசாக படித்து பார்க்கணும். ஏன்னா அதன் மூலமாக ஏதாவது மோசடி நடக்கும். அதனால் கண்டிப்பாக ஒப்பந்தம், கையெழுத்து இந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏன் மூன்றாம் இடத்தை சனி பார்க்கிறாரு. அப்போ இளைய சகோதரரிடம் அவருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி உங்கள் ராசிக்கு 10வது பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடங்கிறது என்ன, நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன் அப்படின்னாலும் கூட உத்தியோகஸ்தானம் அதுதான். அப்போ சனி பார்க்குறாரு அப்படின்னா அந்த இடம் நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது நோயிலிருந்து விலகக்கூடிய அமைப்பு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கடனை அடைக்கக்கூடிய அமைப்பு. இது ஒரு நன்மையான பார்வை. அப்போ இந்த சனியுடைய இந்த பாக்கிய சனி உங்களுக்கு பாக்கியத்தை தான் தரப்போகிறது. அதாவது இந்த ஒரு பெரிய புயல் அடித்து அதுக்கு அதில் நிறைய அனுபவங்களையும், அதாவது சனி பொதுவாக பார்த்திங்கன்னா நம்முடைய ஆணவத்தையும் அகங்காரத்தையும் தலைக்கணத்தையும் அழித்து பக்குவப்படுத்தக்கூடியவர். அந்த பக்குவம் கொடுத்தாச்சு 2.5 வருஷமாக. அப்போ அதுக்கான வெகுமதியை தரக்கூடிய அமைப்பில் தான் இந்த பாக்கிய சனி இந்த 2025 மார்ச் 29ஆம் தேதி 2.5 வருஷம் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய 2.5 வருஷமும் பாக்கியங்களை தான் அள்ளித்தரும், அதிர்ஷ்டங்களை தான் அள்ளித்தரும் கடகராசிக்காரர்களுக்கு. ஏன்னா அதுக்கான தயார், அதுக்கான அந்த போர்க்களம், அந்த களம் முடிஞ்சு போச்சு. 2.5 வருஷமாக அதுக்கான தகுதியை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தார் இல்லையா. அசிங்க அவமானத்தை ஏற்படுத்தி, தோல்வியை ஏற்படுத்தி, நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தி, இதெல்லாம் ஏற்படுத்தி அனுபவத்தை பக்குவப்படுத்தியாச்சு. இப்போ இனி கொடுக்கறது தான் சனி. பாக்கியத்தை கொடுக்கணும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கணுங்கிற அமைப்பில் தான் இந்த சனி செயல்படுவார். இந்த மீனராசியிலோ பாக்கிய சனியாக 2.5 வருஷமும். இந்த சனியுடைய மேலும் அவருடைய யோகம் பெறணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்யலாம். சாஸ்தா ஐயப்பன் ஐயனார் வழிபாடு செய்யலாம். எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி ஐயனார் வழிபாடு செய்யலாம். கருப்பு எள்ளு கலந்த சாதத்தை காகத்து வைக்கலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது சனி மேலும் பாக்கியங்களை வழங்கக்கூடிய அமைப்பாகவே கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கடகராசிக்கு தான் பெஸ்ட். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி விலகுகிறது. அதுதான் இந்த ஹைலைட்டான விஷயம் 2025 சனி பெயர்ச்சியில். ஆக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு 100% மகிழ்ச்சியை தரும், யோகத்தை தரும், நன்மையை தரும், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.